ஓகே சார் சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை நாங்க கொடுத்து நம்ம பர்சனலா சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இருக்கு. இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். தசையும் நடக்கும், புத்தியும் நடக்கும். அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது. அதுக்கப்புறம் தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே. அப்ப தசை நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் ஆஹ் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, திடீர்னு மேல வருவீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க போர் அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். சரி, அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதான். இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிடுச்சு. சொல்லக்கூடிய ஆளுகளும் கம்மியா இருக்காங்க, கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒன்பது நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்றோம். ஒன்பது நவகிரகங்கள் கோயில்கள். அப்ப இந்த நவகிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க வந்து நார்மலா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவகிரக கோயில்கள். அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு, எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே. இப்ப சூரிய தசை நடந்தா சூரியனார் கோயிலுக்கு போங்க, திங்களூர் போங்க. அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் சு கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம். நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்களை கோச்சாரப்படி நடக்கக்கூடியது. இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது, கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள். இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி. இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது, சூரியன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, புத்தியும் தசாநாதனும், தசையும் புத்தியும், தசையும் புத்தியும் எது நடக்குதோ அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி, திருநெல்வேலி டு தூத்துக்குடியில அமஞ் ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு. நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கைலாயங்கள்.
நவ கைலாயம். அப்போ இந்த நவ கைலாயம்னா ஒன்பது, ஒன்பது நம்மளுடைய ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது அமைப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது. நான் சொல்றது தாமிரபரணி கரைகள், தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமிரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாறை தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம். சரி, ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு இல்லை, அங்க வரிசையா எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணே போக வேண்டாம், ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்மளுக்கு தசை இருக்கு, தசை எப்படி இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி, அஸ்வினினா கேது, அடுத்தது பரணி அப்படின்னா சுக்கிரன். அப்போ கேது பகவானுல இருந்து சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி நம்மளுடைய தசா புத்தியோடைய எந்த வரிசையில இருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய விசேஷம். இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பாப்பீங்க, அடுத்த ஒரு கோயில், இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள், ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையா எடுத்துக்குவோம். சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பே எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் மேடம். ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல ராகு தசை ராகு புத்தி. நான் ரொம்ப நாளா வந்து ஒரு வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கணும், இல்ல வெளிநாட்டுல என் மகன் இருக்கா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், இப்படி ஏதாவது ஒரு ஆஹ் பளபளக்கக்கூடிய இதெல்லாம் வந்து மோகம்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் எதிர்பார்க்கிறீங்க அப்படின்னா இந்த ராகு தான் உங்களுக்கு நல்ல அமைப்பு. சரி, நான் ரொம்ப ரொம்ப ஆஹ் அதிகமா ஒரு செல்வ செழிப்போட வாழணும், பிரபலமாகணும், சினிமா துறை, புகைப்படம், ஒரு கலை உணர்வு, இல்ல உங்களுக்கு ஏதாவது டிராயிங், இப்படி எதுல நம்ம பிரபலமாகணும், ஒரு செலிபிரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ராகு தான். அப்போ மெயினான விஷயம் வந்து செலிபிரிட்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அதுல எதுல எல்லாம் ஆவாங்க அப்படின்னா அந்த ராகு தான் காரணம். அப்ப இந்த ராகு திசையில ராகு புத்தி வந்தா கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா கிடையாது. நான் சொல்லுது புத்தி மட்டும்தான், தன் திசையில தன் புத்தி கெடுக்கும், அவ்வளவு மட்டும்தான். அப்ப ராகு உங்களுடைய ஜாதகத்துல நல்ல வலிமையா இருந்துச்சுன்னா, ராகுக்கு வந்து தனி இடம் கிடையாது. ராகு எந்த கிரகத்தோடு இருக்கோ அந்த கிரகத்தோடைய வலிமையை எடுத்துக்கும். அப்போ அப்ப ராகு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன் நல்ல இடம்தான். பன்னிரெண்டாம் இடம் அது துலாத்துல இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல பிரபலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரு பெரிய பெரிய சமூகத்துல இருக்கக்கூடியவங்களுடைய நட்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்கு. அப்ப ராகு தசையில ராகு புத்தி நடக்கும் போது அதுல உங்களுக்கு அந்த புத்தி நடந்தாவே நீங்க கண்டிப்பா போக வேண்டிய ஒரு இடம் அப்படின்னா குன்னத்தூர். குன்னத்தூர் அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வரணும். சரிங்களா? இது எல்லாமே பாபநாசம் டு தாமிரபரணி வரிசைப்படுத்தி இருக்கு. அடுத்த சப்ஜெக்ட் போயிடலாமா?
எஸ், நோட் பண்ணிட்டீங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
குரு.